எல்லாம் வீட்டில் பொங்கல் பொங்கிட்டீங்களா? பொங்கல் பொங்கிட்டா? எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அட வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. என்ன எனக்கு அத்தை மூஞ்சை பார்த்து சிரிப்பு தாங்க முடியல. நான் வந்துடுச்சோ அதான். நல்ல கதையை கெடுத்தா போ. நல்ல வேளை சிரிக்கல. நீ மட்டும் சிரிச்சிருக்கணும். இதுதான் சாக்குன்னு அத்தை எல்லாத்தையும் வீட்டை ரெண்டாக்கி போட்டிருப்பாவ. நம்ம இப்படி வெளியே வந்திருக்கவே முடியாது பத்துக்க. நீ வந்த உடனே என் வாழ்க்கையில ஒரு வசந்த காலமே வந்திருக்கு சுஷ்மா. எங்கிருந்து தான் எனக்கு இப்படி ஒரு தைரியம் வந்ததுன்னு தெரியல. அத்தையை பார்த்து அப்படி பேசிட்டேன், என்னாலேயே நம்ப முடியல நானா இப்படி பேசினேன்னு. இப்பதான் நீ பேச ஆரம்பிச்சிருக்குது, போக போக பாரு எப்படி வரப்போறேன்னு. சரி, இப்ப ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கோம் வீட்டிலே? அதை நான் சொல்றேன். தேவையில்லாம ரெண்டு நாள் நம்மளே சோரத்தை பொங்கி போட்டிருக்கலாம். தேவையில்லாம பொங்கு பொங்குன்னு அவளை சொல்லி இதுதான் சாக்குன்னு நம்ம வாயாலேயே வர வச்சுட்டா நான் பொங்கிக்கிறேன்னு. இப்ப பாரு, நம்மள சோறு பொங்க வச்சுட்டு இவள் ரெண்டு பேரும் போயிட்டாள்வ ஜாலியா. இனி தினமும் நம்மளாம் பொங்கணுமோ, இனி தினமும் இப்படி போயிடுவாளோ அப்படின்னு வாவ. அது மூஞ்ச பாத்தியா? அவங்க அம்மா கிட்ட சொன்னோன்னா அது மூஞ்ச உருன்னு போயிட்டே இருக்குது. நல்ல பதிலடி கொடுத்தே. இனி அது போனா என்ன, இங்க இருந்தா என்ன, அவங்க கதையை அவங்க பார்த்துக்கிட்டும், நம்மளுக்கு தொல்லை இல்லைல்லே. சரி அதை விடு, அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? திரும்ப அங்கே தானே போக போகிறோம், அப்போ பேசிக்கலாம். இன்னைக்கு நம்ம சினிமாவுக்கு போவோம் முதல்ல, அப்புறமா பீச்சுக்கு போவோம். அப்புறம் நல்ல ஹோட்டலாக போய் நல்லா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வரணும் பார்த்துக்க. நம்ம வீட்டு பிரச்சனையெல்லாம் கொஞ்ச நேரம் மறந்து ஜாலியாக இருப்போம். சரி சரியா? ஏ வா வா, பஸ் வந்துட்டு வா சுஷ்மா, வா வா. ஏ சுஷ்மா ஏறு ஏறு ஏறு, பஸ் போயிட போகுது, கிளம்ப போகுது, எழுந்து வா வா. என்ன வா தூக்கத்துல பெணாத்திட்டு கிடக்க போல, கனவு கனவு கண்டாளா? ஏலே கலை, ஏ கலை எழுந்துலா. அடச்சி, எல்லாம் கனவா? அட கடவுளே, அப்ப கனவுலதான் இதெல்லாம் நடந்திருக்கா? எதுக்குல சுச்சுமா சுச்சுமான்னு கத்திட்டு கிடக்கா? கனவுல கூட ரெண்டு பேரும் பிரிய மாட்டியே போல. பகல தூங்கினா இப்படிதான் கெட்ட கெட்ட கனவா வரும். வேலை செய்ய வேண்டியதானே, வீட்டுல இல்லாத வேலையா உடனே வந்து படுத்து தூங்கிறது மதியான நேரத்துல. அப்படியே ஏதாச்சும் செய்யுன்னு என்னால செய்ய முடியாதுன்னு சண்டை போட்டுட்டு வந்து படுத்தா அதான் கெட்ட கெட்ட கனவா வந்திருக்கு. ஏதாவது செஞ்சு வச்சிருந்தா நீ தூக்கத்துல அலற வேண்டிய வேலை இல்லைல்ல உனக்கு. கெட்ட கனவுலாம் ஒன்றும் இல்லத்தே, நல்ல கனவு தான். ம், என் தலையெழுத்து கனவுல கூட சந்தோஷமா இருக்க முடியல போங்க. சரி போய் தோசை இல்லைன்னா சப்பாத்தி பண்ணிடு. என் மவளுக்கு வேற பசிக்குதுன்னு கிடந்தா அப்பவே ஒரே வயித்தால போச்சுல்ல, வயிறெல்லாம் காஞ்சு போய் கிடக்கும், பிள்ளைக்கு பசிக்குதான், சீக்கிரம் கொஞ்சம் செஞ்சிருப்போம்.
ஏன் கலை ஒரு மாதிரி உட்காந்துருக்கா? கனவு கண்டு பயந்துட்டியோ?
இல்லைங்க, உங்க அக்காவுக்கு ஒரே வயித்தால போயிட்டான். அந்த கஞ்சில நான் தான் ஏதோ கலந்து கொடுத்துட்டேன்னு சண்டைக்கு வராவ. அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்கங்க.
வீணா பிரச்சனை வேணாம் கலை. குடும்பத்துக்குள்ள திரும்ப அவ மூஞ்ச பார்க்காமையா போயிட போறோம். அவ மூஞ்ச பார்த்துக்கிட்டு இங்கே தான் கிடக்கணும். எதுக்கு போட்டு பாட்டுக்கு ஏதாச்சும் செஞ்சு வச்சுட்டு போயிட்டே இரு. இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுரு போ.
இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுன்னு சொல்கிறதுக்கு பேசாமல் நீங்கள் ஒரு காது கேட்காத பிள்ளைய கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம். தொல்லையே இல்லாமல் இருந்திருக்கும். உங்கள் குடும்பத்துக்கு அது ஏற்ற மாதிரி இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. இன்னும் பெஸ்ட்டு வாய் பேச முடியாமல் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும் உங்களுக்கு. ம் நீங்கள் எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க, இலக்காரமாக ஆயிட்டு எல்லாத்துக்கும். அதான் இஷ்டத்துக்கு பேசுறாவ உங்கள் வீட்டில் எல்லாரும். என்ன
பேசினா பேசிட்டு போட்டு விடு கலை. பேசுறவிய பேசிட்டு தான் இருப்பாவ. என்ன செஞ்சாலும் அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. நம்ம அவகிட்ட போய் பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், நம்மளுக்கு தான் நிம்மதி இல்லாமல் போவோம். போ, நம்ம நாளைக்கு எங்கேயாச்சும் போவோம் வெளியே கிளம்பி எல்லாரும். என்ன இப்போ போ, இதை பெருசுப்படுத்தாத, விட்டுரு.
அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு சொல்லிச்சோ. இப்போ நீ ஒன்றும் பண்ணலே, வந்து திரும்ப சோறு பொங்க வந்துடுச்சோ. உன்னை மாற்ற முடியாது. சி, நீ ஏன் இப்படி இருக்குதோ? என்ன பண்ண, அவியில சொன்னா அதை பெருசுபடுத்தாதாங்க அவ. எனக்கும் கொஞ்சம் ரோசம் வந்துச்சுதான். ஆனால் மாத்திரையை நீ கலந்தேன்னு சொன்னியா, அதனால தான் அமைதியாக ஆயிட்டேன். நீ மாட்டிக்கியே இதை பெருசுபடுத்தினா, அதனால தான். அதை தான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிச்சுல்லே, அப்புறம் நீ எதுக்கு அதை போட்டு குழப்பிட்டு இருக்கே? ஓ, நான் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்குது. சரி சரி, அது அப்புறம் கோவப்பட்டுக்கோ. நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன். ஒரு நல்ல கனவு வந்துச்சு சுஷ்மா. என்ன கனவு? கனவுல ரோஷம் வந்துடுச்சா உனக்கு? ஆமாம், கனவுல நல்ல ரோஷம் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுறேன். மைனி போனாதான் நான் எங்கள் வீட்டில் சமையலே செய்வேங்க. உடனே என் பிள்ளையை பற்றி யாரும் இங்கே பேசக்கூடாது, என் பிள்ளைக்கு நான் சமையல் செஞ்சு போடுவேன்னு சொல்லிவிட்டு நம்ம மாமியார் அவையிலே சமையல் செய்ய போயிட்டாவ. உடனே நானும் நீயும் ஜாலியாக வெளியே கிளம்பிடுறோம். பொண்ணுக்கு பண்ணி போடுறியல்ல, அப்படியே உங்கள் மகனுக்கும் கொடுத்துருங்க அத்தே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாய் சொல்லிட்டு ஜாலியாக போகிறோம் பார்த்துக்க. ம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போனோம். பஸ்ஸு வந்தது, அதுக்குள்ளே நான் முழிச்சிட்டேன். அதானே, அதுலேயும் நீ சந்தோஷமா இருக்கலே. ஆக மொத்தம் நீ வேஸ்ட்டு. உன்கிட்ட பேசுறதே டைம் வேஸ்ட்டு. உனக்கு ரோஷமே வர்றதில்லை. நீ சோற பொங்கு. சரி சரி, நீ வேற எதையும் கலந்து வச்சிடாதம்மா தாயே. திரும்ப ஏழரை இழுத்து விட்டுறாத. பேதி மாத்திரை கலந்ததோட நிப்பாட்டிக்க. எதுக்கு இப்போ ஷாக் ஆகுறே? பயப்படாதே, அதெல்லாம் நான் கலக்காது. பின்னாடி அத்தை.